இந்த மாதிரி தேங்காய் பால் சிக்கன் பிரியாணி வேணுமா உங்கள் வீட்லேயும்? ஒன் பாட் சமையல் வாங்க, அப்போ எப்படி செய்கிறதுன்னு சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Salem Sundari channel. 2 table spoon நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய். நெய் காயட்டும். 2 பிரிஞ்சி இலை, 2 பட்டை, ஒரு ஸ்டாரு, ஒரு 4 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய். பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த டேபிள் ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா கோபரமாக போடுங்க இஞ்சி பூண்டு விழுது. இப்போ நல்லா தீயை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. இப்போ தீயை சிம்மில் வச்சுட்டு ஒரு அரை கைப்பிடி புதினா நல்லா கழுவிட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி அரை கைப்பிடி புதினா தழை, கொத்தமல்லி தழை 2. இப்போ ஒரு கைப்பிடினா இப்படி ஃபுல்லாக அள்ளணும், அரை கைப்பிடினா அந்த மாதிரி பாதி அளவு. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். ஸ்பூன் பாருங்கள், எந்த அளவு குட்டி ஸ்பூனுன்னு பாருங்கள். அதே ஸ்பூனில் மிளகாத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா கோபுரமாக போடுங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூளும் அதுலேயே ஒரு ஸ்பூன் நல்லா கோபுரமாக போடுங்க. இப்போ எல்லாம் தீய சிம்மிலேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிடுங்க. கரம் மசாலா அதே ஸ்பூனில் ஒரு அதாவது தலை தடவை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் ஒரு 2 செகண்ட் நல்லா கிளறிடுங்க. தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணது நல்லா இப்போ தீயை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா கிளறுங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ வந்து தேங்காய், அந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்குள்ளார தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு தேங்காய் உடைச்சா அதில் பாதி அளவு தேங்காய், அதை எடுத்து அரைச்சி நல்லா திக்கான பால் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இந்த டேபிள் ஸ்பூனில் வந்து போட்டுருங்க தயிர், கெட்டி தயிர், புளிப்பு இல்லாத தயிர், அதையும் போட்டு ஒரு கிளறு கிளறிடுங்க. அது ஒரு 2 நிமிஷம். இப்போ தயிர் போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த கழுவி வச்ச சிக்கன் அரை கிலோ, அதாவது 1/4 கிலோ அரிசினா அரை கிலோ சிக்கன். இப்போ இதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அந்த டீஸ்பூன்ற மாதிரிலாம் அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சிக்கன் வந்து நல்லா வதங்கட்டும், வதங்கி வரட்டும், அது வரை வெயிட் பண்ணுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி லைட்டாக இந்த சிக்கன்ல இருந்து லைட்டாக தண்ணி வந்திருக்கு பாருங்க. லேசாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி அளவு, அதாவது திக்காக கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து சிக்கனுமே நல்லா பாதி வெந்துருச்சு பாருங்க. பாருங்க, நல்லா சாஃப்டாக வந்து தெரியுதா? இப்போ வந்து நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம்.
அந்த அரை மூடி தேங்காய் பால் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதாவது ஆளாக்குன்றது. இப்போ தண்ணி பாருங்கள், இதில் முதல் சிக்கனில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி தண்ணி வைக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் இல்லாமல் தண்ணி மாத்திரம் ஊற்றி செய்யலாம். தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ 1 2 பாஸ் கூட பண்ணிக்கலாம், 3, இன்னொரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் சிக்கனில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி எப்படி கண்டிப்பாக இருக்கும், அதனால் இன்னொரு அரை கிளாஸ் மாத்திரம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அதில் அரை வருது, அவ்வளோதான். இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா உப்பு காரம் எல்லாமே இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். இப்போ இதனால் ஒரு கொதி வரட்டும். பச்சை மிளகா ஒரு 4 மிளகா போடுங்க. நான் கீரி போடலை, முழுசாக போட்டிருக்கேன். ஏன்னா காரம் இறங்கிரும், நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி இதில் கொஞ்சம் உப்பும் கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு திரும்பி குடிச்சு பாருங்கள். உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக சுருக்குன்னு இருக்கணும் பிரியாணிக்கு வந்து, அப்போ தான் அரிசி வேகும்போது கரெக்டாக இருக்கும் உப்பு. சரி, இப்போ இந்த தண்ணி ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த அரிசியை வந்து 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியை எடுத்து போட்டுடலாம். சீரக சம்பா அரிசி, பாஸ்மதி ரைஸ்னால் அதுக்கு தகுந்தபடி தண்ணி வைங்க. நான் இப்போ 1க்கு 2 வச்சுருக்கோம் இல்லையா, பாஸ்மதினா 1.5 வைக்கணும். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டிருங்க மெதுவாக. பொழுதன்னைக்கும் போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அரிசி உடஞ்சி போயிடும். இப்போ கிண்டியாச்சா கொதி வரட்டும். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ கூட பத்தலைன்னா நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சல சல சலன்னு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு தீயை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு திறந்துடலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் பிரியாணி. இப்போ வந்து நான் வந்து அப்படி செய்ய போகிறதில்ல. நான் வந்து இப்போ குக்கரை மூடி தோசைக்கல்ல வச்சு தம் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், தண்ணியும் இதுவும் ஓரளவு வந்துருச்சு, அரிசியும் அந்த தண்ணியும். இப்போ இது தம் போடுற மெத்தடு. நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து விசில் வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அரிசியை விட ஒரு இன்ச்சு மேலே இருக்கும், அவ்வளோதான். இப்போ பக்கத்தில் ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு அதில் தூக்கி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில். இப்போ குக்கரை மூடிடுவோம். மூடிட்டு விசில் போட்டு தோசைக்கல் மேலே தானே வச்சுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் தீயை ஃபுல்லாக வைங்க. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் தீயை சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ 10 நிமிஷம் ஸ்டீம் வச்சு இறக்கிட்டோம் பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மேலாப்பில் விட்டுறலாம்.
பாருங்கள், ஒரு ஸ்பூன் நெய் போட்டு ஒரு கிளறு கிளறி பார்த்தீங்களா? அடிக்கடி எதுவுமே பிடிக்கல பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா அப்படி ஒரு கிளறு கிளறிடுங்க. எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். கிளறி நெய் போட்டு திருப்பி மூடி வச்சிருங்க. நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு அருமையான சுவையில் தேங்காய் பால் சிக்கன் பிரியாணி ரெடி.